என்ன பண்ணுறங்க?
பாப்பாக்கு சிப்ஸ் போட்டுருக்கேன்.
சிப்ஸு சாப்பிடக்கூடாது தெரியுமா? அதால் எவ்வளோ உடம்பு சரியில்லாத போகுது தெரியுமா? முத்தாலாம் சிப்ஸுலாம் சாப்பிடக்கூடாது.
ம்
இதெல்லாம் பாப்பாவுக்கு கொடுக்கவே கூடாது.
ம்
பாப்பா அதில் உப்பு புளி காரமெல்லாம் கலந்துன்னுக்கிறதுனால பாப்பா அது டே டேஸ்ட் ஆகுதுன்னு சாப்பிடுவா. அதெல்லாம் சாப்பிடக்கூடாது சிப்ஸ் எல்லாம். அதெல்லாம் உடம்புக்கு கேடு, சரியா?
ம்
தான் சிப்ஸு சாப்பிட்டா
சாப்பிடக்கூடாது. நிறைய நோய்கள் வரும்.
ம் உங்கள் டீச்சர் சொல்லியிருக்காங்களா ஸ்கூலில்?
ஆ சிப்ஸ் எல்லாம் சாப்பிடக்கூடாது, அதனால பெரிய நோய்கள் வரும்னு சொல்லியிருக்காங்க.
நான் சொல்லியிருக்காங்க. ஆ, அப்போ ஏன் நீ சாப்பிட்ற?
தம்பி தான் வாங்கின்னு வந்தான்.
தம்பி வாங்கின்னு வந்தா நீ சாப்பிட்றதா
அம்மா அம்மா ஆனா அங்கே இவ தான் வாங்கினான்.
சிப்ஸு? ஆ, இந்த அந்த மாதிரிலாம் வாங்கி சாப்பிடக்கூடாது, சரியா? பிஸ்கெட் சாப்பிடுங்க. ஆ, சாக்லேட்டு வேணாம். சாக்லேட் சாப்பிட்டா பல்லு சொத்தி ஆகிடும். சாக்லேட் சாப்பிடக்கூடாது எப்பயா.
கவரில் போட்டா பிக்குது.
ம் ம் சாக்லேட் சாக்லேட் சாப்பிட்டா பல்லு சொத்தி ஆகிடும்.
ம் ஒரு ஒரு
அதனால சாக்லேட்டும் சாப்பிடக்கூடாது.
பிரிக்கிறது இல்ல.
என்ன சாப்பிடணுன்னா பிஸ்கெட் சாப்பிட்லாம் நிறையா.
அதை விட ஜூஸ் குடிக்க கூடாது. ஆனா அதுல நிறைய கெமிக்கல் கலக்குறாங்க. அதுல மாங்காய்லாம் போடாமே செய்யறாங்க.
ம் இதெல்லாம் யார் உனக்கு சொன்னது?
ஜூஸ் டீச்சர் தான் சொன்னாங்க.
ஆ, தெரிஞ்சிட்டே நீ சாப்பிட்றது சரியா?
தப்பு.
தப்பு தானே?
ஆமா.
ஏன் சாப்பிட்ட இப்போ?